சரி, இப்போ இங்கே வந்துட்டோம். ஆமாய்யா, நீங்கள் சொல்கிற மாதிரி கடவுள் நம்மை படைக்கவில்லை, எந்த ஒன்றிலும் படைக்கவில்லை, நான் நம்புகிறேன். சரி, அடுத்தது க இந்த உயிர் எப்படிப்பட்டது? உயிரை இறைவன் படைக்கலை. சரி, அடுத்து உயிருக்கு தேவையான தனு கரண புவன போகத்தை தான் இறைவன் படைத்தான். சரி, அப்போ அடுத்து ஆணவ மலம், அதுவும் எங்கிருந்து படைக்கப்படலை. ஏன்? ஆணவ மலம் உயிருக்கு தீங்கு செய்கிற பொருள். உயிருக்கு தீங்கு செய்கிற பொருளை இறைவன் படைத்தான் என்று சொன்னாலே அவன் கருணையற்றவனாக ஆகிவிடுவான். ஏன்? நம்மையெல்லாம் கடைத்தேற்ற வேண்டும் கடைத்தேற்ற வேண்டும் என்கிற கருதுகிற கடவுள் என்ன பண்ணியிருக்குது? வேணுமென்ட்டு நாம் அவனை பிடிக்க முடியாத தடையாகிய பொருளை படைச்சு நம்மோட கூட்டி வச்சு வர விடாமல் சதி பண்ணிட்டான்னு ஆயிடும். ஏன்? இந்த மலம்தானே நம்ம அவனை சேர விடாமல் தடுக்குது. அப்போ சேர விடாது தடுக்கிற மலத்தை ஏங்க அவன் படைக்கணும்? படைக்காமல் விட்டுருந்தானே பிரச்சனையே இல்லை இல்லையா? இன்னார நாமே உட்காந்து சைவ சித்தாந்தம் படிச்சுட்டு இருப்பானே, இன்னும் அவங்களோட கலந்துருக்கலாமே. தடைக்கு தடை என்கிற பொருளே இல்லை என்றால் நாம் இறைவனோடு கலப்பதற்கு என்ன தடை? அப்போ நம்ம நம்ம அறிவு இறைவனை போய் சேராமல் தடுத்து கொண்டிருக்கிற ஏதோ ஒரு பொருள் இருக்கிறது, அது எது? அந்த ஒரு பொருளுக்கு பெயர்தான் ஆணவ மலம். நம்மை இறைவனோடு கலக்க விடாமல் சேர விடாமல் தடுப்பது எதுவோ அதற்கு பெயர்தான் ஆணவ மலம் என்று பெயர். அந்த தடையாகிய பொருளை இறைவன் படைத்தான் என்று சொன்னால் உயிருக்கு தீங்கு தருகிற பொருளை படைத்து அவன் காப்பது போல் நடிக்கிறான் என்ற உண்மை வந்துவிடும். இது நீங்கள் எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? நீங்கள் பெருமைப்படுத்துகிற மாதிரி தெரியும், ஆனால் மிகப்பெரிய குற்றம் ஆயிடும். இவரே படிக்கிற மாதிரி படைச்சிடுவாராம், அந்த பக்கம் தீமைக்குரிய ஆணவ மலத்தை படிச்சு, டே நீ போ அந்த பக்கம் அவனை பிடிச்சிக்க, அப்புறம் நான் வந்து காப்பாற்றி நான் நல்லவன் அப்படின்னு அவனை சொல்ல வச்சு நான் காப்பாற்றிக்கன்னு சொன்னான். யோ யார்ட்டியா, நான் உன்ன உண்மையிலேயே நல்லதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த அனுப்பி விட்டாலே நீதான்னு தெரிஞ்சுது. இப்போ அன்பா வரும்? அன்பு வராதுங்க. சாதாரண திரைப்பட கதையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் சொல்கிற கூறு, நீங்கள் சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. ஒரு நாயகன் ஒரு நாயகி. இந்த நாயகனுக்கு அந்த நாயகி மேலே விருப்பம் அதிகம். எப்படியாவது இந்த பெண் தன்னை பார்க்க மாட்டாளா பார்க்க மாட்டாளான்னு ஏங்கி கிடக்கிறான் அவன். ஏதாவது ஒன்று பண்ணுனா நம்மளை திரும்பி பார்ப்பான்னு நினைக்கிறான். ஆனால் என்ன பண்ணான், ஒரு நாள் இந்த பக்கம் அந்த பொண்ணு போகும்போது போய் நீ போய் வம்பு பண்ணுறா, நீ குறும்பு பண்ணுறா நீ அப்படின்னு தன் ஃப்ரெண்டையே அனுப்பிச்சுட்றான். அல்லது ஒரு ஆளை காசு கொடுத்து அனுப்புகிறான்னு வச்சுக்குவோம். என் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறீங்க, காசு கொடுத்து அனுப்புகிறான். அவன் வந்தான், போய் வம்பு பண்ணிட்டு இருக்கிறான். நீங்கள் அப்படியே அந்த பக்கம் வந்தோடனே டாய் என்னடா பண்ணுற போட்டு அவனை போட்டு அடிக்கிற மாதிரி அடித்து துரத்தி விட்றீங்க. அப்படியே அந்த நாயகி பார்த்தோன்னே இப்போ நம்மளை காப்பாற்ற வந்த கடவுளுங்க அவர் அப்படின்னு ஒரு ஒரு புன் சிரிப்பு. அப்போ நாலு பேரும் பார்த்து பார்த்து பழகுனாங்க. ஒரு வாரம் அன்பு வளர்ந்துருச்சு. இப்போ ரெண்டு பேரும் ஒரு நாள் பார்க்காம இருக்கவே முடியாத அளவுக்கு வந்துட்டாங்க.
ஒரு நாள் அந்த அடித்து துரத்த நம்ம அவன் ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட் போகும்போது வந்து நின்னான். என்ன தலைவரே எப்படி இருக்கீங்க அப்படின்னா. என்னது தலைவரா? இவன் திருத்துன்னு முழிப்பானா இல்லையா? ஏன் கூட ஆள் நிற்கிது, ஆ கணக்கு பண்ணிட்டீங்க போல இருக்குதே அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? டே கம்முன்னு இருடா, போடா அந்த பக்கம் உசுர வாங்க. அப்புறம் ஏய் என்ன சொல்லுன்னு, இல்லை இல்லை. அப்புறம் மெல்ல ஒரு நாளைக்கு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இல்லை இல்லை உன் மேலே எனக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சு, அதுக்காக நான் தான் அவனை செட் பண்ணி அனுப்பிச்சி விட்டேன்னு சொன்னான். உன் மேலே அன்பாக இருக்கும், என்னை நீ ஏமாற்றிட்ட, என் மூஞ்சியில் முழிச்சிடாத நீ அப்படின்னு அந்த அன்பு அன்னைக்கு முடிஞ்சு போச்சா இல்லையா? சாதாரணமான ஒரு உறவை வலுப்படுத்துறதுக்கு நீங்கள் நல்லதுக்குத்தான் செஞ்சீங்க, ஆனால் என்னை ஏமாற்றி தானே நாங்கள் நம்ப வச்சுருக்கீங்கிற இடம் வரும்போது அந்த அன்பு நிற்குங்கிறீங்க, நிற்காது. திரைக்கதையிலேயே நிற்காத இந்த அன்பு. இப்போ சிவபெருமான் ஆணவம் என்கிற மலத்தை படைச்சு, டேய் இந்த உயிரெல்லாம் போய் பிடிச்சிக்க, நான் வந்து இந்த உயிரை காப்பாற்ற ஒரு மாதிரி வந்து தபார், டேய் உங்களையெல்லாம் மலம் மறைச்சிருக்குது, நான் காப்பாற்ற வரேன் நான் காப்பாற்ற வரேன்னு சொல்லி காப்பாற்றி விட்டு ஒரு நாள் நம்ம அவனும் ஒன்றான பிறகு, டேய் இந்த மலம் யார் படைச்சா? சிவபெருமான் படைச்சதுன்னு சொன்னான். யோ நீ படைச்சு நீயே கூட்டி வச்சுட்டு நல்லவ மாதிரி நடிச்சிட்டில்ல அப்படின்னு சொன்னோம்னா நாம் இறைவன் மீது அன்பா செலுத்துவோங்கிறீங்க, செலுத்த மாட்டோம். எனவே சிக்கல் வந்துடுங்க, மறந்துடுறேன். நான் சொல்வது திரைப்படத்தில் பார்க்குற ஒரு மாதிரி இருக்கும், உண்மையில் சிந்திச்சிங்கன்னா ஆணவ மலத்தை இறைவன் படைத்தான் என்று சொன்னால் அது பெரும் குற்றம். எனவே சைவ சித்தாந்தம் அதை சொல்லவில்லை. அப்போ என்ன சொல்லுச்சு? என்னைக்கு இறைவன் இருந்தானோ அன்னைக்கே உயிர்கள் இருந்தன, என்று உயிர்கள் இருந்தனவோ அன்றே ஆணவ மலம் இருந்தது. இறைவன் படைத்தானா? படைக்கல. உயிரையும் படைக்கல, ஆணவ மலத்தையும் படைக்கல. ஏன்? ரெண்டும் அனாதி. இறைவன் அனாதி, மலம் அனாதி, உயிர் அனாதி. சரி, இப்போ அவன் பார்க்குறான். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த இந்த படைத்தான் என்கிற கோட்பாட்டை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு உயிர்கள் இருந்த பொழுதே அதனோடு மலம் என்கிற பொருளும் அதனோடு இருந்தது. அதோடு எப்படிங்க வந்துச்சு ஐயா? அது தெரியல. ஏன்? நான் பார்க்கும்போதே ரெண்டும் ஒன்றா இருந்துச்சு. அப்போ இந்த மலத்தை உயிர் போய் பற்றியது என்று சொன்னாலும் பிழை, மலம் உயிரை வந்து பற்றியதுன்னு சொன்னீங்கன்னாலும் பிழையாயிடும். ஏன்? எப்படிங்க தப்பாகும்? இப்போ இப்போ கருதுங்க, உயிர் என்ற பொருள் இருக்கிறது. அந்த உயிருக்கு முன்னே ரெண்டு பொருள் இருக்கிறது. ஒன்று சிவம், இன்னொன்று மலம். ரெண்டு இருக்குது. நீங்கள் வலது பக்கம் போனீங்கன்னா சிவத்தை பிடிச்சிக்கலாம், இடது பக்கம் போனால் மலத்தை பிடிச்சிக்கலான்னு வச்சுக்குவோம். இது நான் சொல்கிற கற்பனைக்காக சொல்கிறேன். அப்போ ரெண்டு பொருளை இந்த உயிர் என்ன பண்ணுச்சு? ஏதாவது ஒன்றை பிடிக்கிறது போகும்போது இறைவனை விட்டு போட்டு மலத்தை பிடிச்சிதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ என்ன கேள்வி எழும்? ஐயா கூடவே சிவம் இருந்தாலும் நீ சிவத்தை பிடிச்சிருக்க வேண்டியதானே.
ரெண்டு பொருள் இருந்தது உன் கண் முன்னாடி, நீ எதை பிடிச்ச? நான் ஆணவ மலத்தை பிடிச்சிட்டேன். நான் பிடித்தேன் என்று சொன்னால் அப்போ என்ன கேள்வி வரும்? சிவம் பக்கத்தான இருந்துச்சு, நீ ஏன் பிடிக்கலன்னு வரும். அது மட்டும் இல்லை, சரி நீ தான் பிடிக்காம விட்டுட்ட, அடா எந்த உயிருமா பிடிக்காம விட்டுருச்சு? ஆமாம் ஐயா, ஒரு உயிருமே சிவனை பிடிக்க. அப்போ நான் நான் சென்று மலத்தை பிடித்தேன் என்று சொன்னால் எனக்கு ஒரு கிரியா சக்தி ஒன்று இருக்க வேண்டும், அதை விரும்பி நிற்கக்கூடிய இச்சை இருந்திருக்க வேண்டும், இல்லைங்களா? விருப்பம் இருந்தால் தானே மலத்தை பார்ப்போம், விருப்பம் இருந்தால் தானே அந்த மலத்தை பற்ற வேண்டும் என்று செயல்படுத்தி பற்றி நிற்போம். எனவே இச்சை, கிரியை, ஞானம் என்கிற சக்தி அந்த மலத்தை பற்றி மலத்தில் அழுந்தி கிடப்பது என் விருப்பம் என்று நான் சொல்லி நான் போய் பற்றி இருப்பேன் என்று சொன்னால் சிவத்தை ஏன் பற்றவில்லை என்ற கேள்விக்கு விடை சொல்ல முடியாமல் நின்றுடும். அப்போ அந்த கருத்து பிழையாயிடும். சரி, இப்படி வச்சுக்கலாம், அந்த ஆணவ மலம் இருக்குதே அதுதான் வந்து உயிரை பற்றியது என்று வைத்து கொள்ளலாமா அப்படிங்கிற ஆராய்ச்சி வரும்போது ஆணவ மலம் சடம், அறிவற்றது. அறிவற்ற பொருள் தானா இயங்கக்கூடியது அல்ல. தானா இயங்காத மலம் ஆன்மாவை வந்து எப்படி பற்றியது? இருக்கிறது ரெண்டு பொருள், ஒன்று சிவம், இன்னொன்று மலம். இந்த மலம் சிவத்தை பற்றாது உயிரை பற்றியது என்று சொன்னால் உயிரை பற்றுவதற்கான செயல் அதுக்கு எங்கிருந்து வந்தது? ஏன் அது சடப்பொருள் ஆயிற்றே. அப்போ மொத்தம் மூணு பொருள் இருக்குது, இறைவன், உயிர், மலம். அப்போ இந்த மலம் வந்து உயிரை பற்றாது, இந்த உயிரோ போய் மலத்தை பற்றாதுன்னா ஒரு ஆள் நிற்கிறான் பாருங்க, அவன் கூட்டி வச்சிருப்பானோ அப்படின்னா அவனோ கருணை வடிவமானவன், உயிருக்கு தீங்கு தருகிற மலத்தை உயிரோடு கூட்டி வைக்க மாட்டான். எனவே அதுவும் பிழையா போச்சு. அதுவாகவும் வல்ல, நானாவும் பிடிக்கல, அவனும் கூட்டலை. அப்போ என்ன அர்த்தம்? நான் எப்போ இருந்தனோ அப்பவே என்னோடு அறியாமை இருந்தது. என்னையா புதுசு புதுசாக சொல்கிறீங்களே, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. மைக்கு கொடுத்துட்டாங்கன்னு நீங்கள் பாட்டு உட்காந்து பேசுனா நாங்கள் பாட்டு கேட்டுட்டு இருக்க வேண்டியதானா? கேள்வி கேட்கக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டீங்கன்னு கம்முன்னு உட்காந்துருக்குறோம். இல்லைன்னா நீங்கள் நீங்கள் படாபாடு பட்டுருவீங்க அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணணும் இல்லையா? அப்படி இல்லை. இறைவன் கருணை வடிவமானவன் என்று ஏன் சைவ சித்தாந்தம் சொல்லுதுன்னா, மலத்தை இறைவன் படைக்கலை, உயிரையும் இறைவன் படைக்கலை. சரி, அப்போ இந்த மல சம்பந்தம் உயிருக்கு எப்படி ஏற்பட்டது? அதுக்கு ஆசிரியர் ஒரு விடை கொடுக்க போகிறார். எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, அந்த சம்பந்தம் அனாதி சம்பந்தம். அதுதான் என்ன அர்த்தம்? என்னைக்கு இறைவன் இருந்தானோ அன்னைக்கு நான் இருந்தேன், நான் இருக்கும்போதே என்னோடு மலம் இருந்தது.